ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து எட்டு வீடு கழுவி தள்ளலாம்னு சொல்லிட்டு எல்லாம் கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே எடுத்து ஏற கட்டினேன். அடியில் இந்த மூட்டை எல்லாம் எடுத்து கேஸ் ஸ்டவ் மேலே வச்சுட்டு சரி எல்லாம் கழுவி தள்ளி விடலாம்னு சொல்லிட்டு அங்கே ஸ்லாப்புக்கு கீழே வந்து மண் சட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் குட்டி குட்டி கரப்பான்பூச்சியாக இருந்தது. அதெல்லாம் எடுத்து தள்ளிட்டு யூஸ் பண்ணாத மண் சட்டி எடுத்து வெளியே வச்சிடலாம். இது இன்னும் யூஸே பண்ணல குழம்பு மண் சட்டி, அது மட்டும் வச்சுன்னு இந்த கடாயை எடுத்து வெளியே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுன்னு இருந்தேன். அப்புறம் சரி எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவி தரலாம். தண்ணி ஊற்றி லைசாலும் கல் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி விடலாம். நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி கழுவி தள்ளிடுவேன். மற்றபடி வாரத்தில் ரெண்டு வாட்டி நான் தொடச்சி விட்ருவேன் மாஃப் போட்டு. அப்புறம் க லைசால் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி தள்ளுவேன். நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை கழுவி தள்ள மாட்டேன். ஆனால் இப்போ வெள்ளி இன்றைக்கி நான் செய்து வெள்ளிக்கிழமை தான் கழுவி தள்ளினேன். வேறு வழி இல்லை, அன்றைக்கி தான் செய்யணும்னு இருந்தது. ஃபுல்லாக கழுவி தள்ளிட்டு எல்லாம் காஞ்ச அப்புறம் எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் கிச்சனில் இந்த பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஃபுல்லாக க கழுவி தள்ளணும். வெங்காயம் போட்டு வைக்கிற பேசன் இது, அதில் பாக்கெட்டு மளிகை சாமான் இருக்கிற பாக்கெட்டில் எடுத்துன்னு வந்து இட்டுக்கா வச்சுருந்தேன். எல்லாம் எடுத்துன்னு போய் அது அது இடத்துல வச்சுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு விளக்கு ஏற்றணும் சாயந்தரமாக. இந்த கேஸ் ஸ்டவ்லாம் நல்லா கழுவி கேஸ் ஸ்டவ்லாம் அப்படியே தொடச்சி விட்டுட்டு சிங்க்கு நல்லா பாத்திரம்லாம் எல்லாம் கழுவிட்டேன். கழுவிட்டு சிங்க்கெலாம் கழுவி விட்டுட்டு வெளியே கூட நடப்பாரெலாம் கழுவி தள்ளி விட்டுட்டேன். அப்புறமா காஞ்ச அப்புறம் கோலம் போடலான்னு கோலம் போட்டு மேல் வாசல்லையும் கோலம் போட்டு இன்னொன்று கதுவாண்டையும் கோலம் போட்டுட்டு அப்புறம் உள்ளே அப்புறம் சாமி படம் கீழேயும் கோ கோலம் போட்டு அடுப்பாண்ட மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவெலாம் வச்சு ரெடி பண்ணிட்டு சாயந்தரம் விளக்கேற்றலான்னு எல்லாம் விளக்கேற்றிட்டு இருக்கேன். சாயந்தரம் கரெக்டாக ஆறு மணிக்கு விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு ஏற்றிட்டேன். தசாங்கம் ஏற்றி விளக்கேற்றிட்டு தசாங்கம் ஏற்றி பூஜை பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை பூஜை இப்படி தாங்க போய் வேலையை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் தான் மனசு நிம்மதியாக இருந்தது. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. தீபத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. ஒரே சவுண்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பசங்க டிவி சவுண்டு குறையினா குறைக்க மாட்டேன்றாங்க. டிவி ஓடணுன்னா தானே வெளியே வந்து வெளியே வந்து வாய்ஸ் கொடுக்கறதுனால குருவிலாம் கத்தின்னு இருக்கு அந்த.